இன்றைக்கி அரிசி பாயசம் செய்ய போகிறோம். முதல்ல தண்ணியை கொதிக்க வைக்கணும். மூடி போட்டோம்னா சீக்கிரமாக கொதிச்சிடும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு இதில் அரிசியும் தேங்காவும், அரிசியை வந்து 1 மணி நேரம், ஒரு கைப்பிடி அரிசி போதும். அதாவது 1 மணி நேரம் ஊற வச்சு அதோட தேங்காயை போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னே அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம், கொர கொரன்னே அரைச்சிங்க. அப்படியே கை விடாமல் கிண்டணும். ஏன்னா அரிசி எதுக்கு வந்து போய் அடியில் போய் படிஞ்சிரும். அப்படியே கிண்டிக்கிட்டு நீங்கள் வேணுங்கிற தண்ணியை வேணால் ஊற்றிக்கணும். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் அப்படியே நல்லா வேகணும். அரிசியும் தேங்காவும் நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா கிண்டணும். அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா அரிசியை வேகிற வரைக்கும் கிண்டணும். அடி பிடிச்சிடும். கை விடாமல் நல்லா அடியை வரண்டி வரண்டி கிண்டி விடணும். இந்த பாருங்க, அப்படியே நல்லா வெந்து கெட்டியாகுது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகணும். இது தண்ணியாக இருந்துச்சுல்ல, இப்போ நல்லா இதை நல்லா வெந்து கெட்டியாயிட்டு. இந்த பதம் வந்ததும் நல்லா அரிசி நல்லா வெந்துட்டு வந்ததும் அந்த வெல்லத்தை போடணும். வெல்லம் போட்டதும் நல்லா தண்ணியாகும், திரும்ப கெட்டியாகணும். நிப்பாட்டிக்காத, ஷார்ட்ஸில் முடிஞ்சிடும். ஆன் பண்ணிட்டியா? ஏலக்காய் போடணும்.
முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டிடணும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க. அரிசி பாயசம் ரெடி.